அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 குரூப் 4 2025க்கு வரக்கூடிய தமிழ் தகுதி தேர்வில் நம்ம ஏற்கனவே இலக்கண பகுதிகள் கொடுத்துருக்கோம். நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம் இடைச்சொற்கள் பற்றி 9ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்துலேருந்து 7-5. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய அடுத்த இலக்கண பகுதி என்ன அப்படின்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னால் என்ன, அது எத்தனை, அது எந்தெந்த பொருளில் வரும், அது எப்படிலாம் கேள்விகளாக கேட்பாங்க, இது எந்த பாடப்புத்தகத்தில் இருக்குது, இத்தனை கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில் தான் இந்த வீடியோ. வினா எழுத்துக்கள் 6ஆம் வகுப்பில் இருக்குது. 6ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்குது. பக்க எண் பார்த்தீங்கன்னா 65. 6ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் 2ஆம் பருவத்தில் பக்க எண் 65 தான் வினா எழுத்துக்கள் இருக்குது. வினா எழுத்துக்கள்னால் என்ன, எத்தனை, எத்தனை வகைப்படும், அது எதை எதை குறிக்குது, அந்த வினா எழுத்துக்களின் அடிப்படையில் எப்படிலாம் TNPSCயில் கேள்வி கேட்குறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தலைப்பு இலக்கணத்தில் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் என்றால் என்ன? வினா எழுத்துனா வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்ற பெயர். அப்போ வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும். அப்போ வினா எழுத்துக்கள் ஒரு பொருளை தந்துச்சுன்னா அதான் வினா எழுத்து, அது சொல்லோட முதல்ல வரும் அப்படின்றாங்க. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். அப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். ஒன்று, வினா எழுத்துக்கள் சொல்லின் முதல்ல வரும், அப்படி இல்லைன்னா சொல்லின் இறுதியில் வரும். அப்போ 3 பாயிண்ட் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். அப்போ வினா எழுத்துனா என்ன? வினா பொருளை தருவது, எங்கே, எப்படி, ஏன், எதற்கு அப்படின்றதான். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும். இப்போ நான் சொன்னேன் பாருங்க, எங்கு. அப்போ ஏ எங்கே வருது? சொல்லின் முடிவில் வருது. சரி, சொல்லோட ஆரம்பத்தில் வருது. பேசலாமா அப்படின்னா சொல்லின் இறுதியில் வருதுல்ல. அப்போ இந்த மாதிரி வினா எழுத்துக்கள் சொல்லின் முடிவிலேயோ சொல்லின் இறுதியிலோ வரலாம் அப்படின்றதான் இங்கே கேள்வி. அப்போ வினா பொருள் ரொம்ப முக்கியம். வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய 5 வினா எழுத்துக்கள் ஆகும். அப்போ வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 5. ஒன்லைனராக கேள்வி கேட்பாங்க. வினா எழுத்துக்கள் எத்தனை? 5. என்னென்ன? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது அஞ்சுமே வினா எழுத்துக்கள் ஆகும். அடுத்த கேள்வி, மொழியின் முதல் எழுத்தில் வருபவை எவை? மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எவை அப்படின்னா ஏ, யா.
மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஏ, யா. எங்கு, யாருக்கு, எப்படி, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே வினா எழுத்துக்கள் சொல்லோட முதல்ல வருது. அப்போ மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 2. ஏவும் யா அப்படின்ற 2 எழுத்துக்கள். மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் ஏவை? ஆ, ஓ. பேசலாமா, தெரியுமோ. எடுத்துக்காட்டு வார்த்தையை பாருங்க, பேசலாமா. அப்போ எதில் முடியுது? ஆல முடியுது. தெரியுமோ, ஓல முடியுது. அப்போ சொல்லின் இறுதியில் முடியக்கூடிய 2 வார்த்தைகள் எது எது? ஆ, ஓ. ஒரு சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ. அப்போ வினா எழுத்துக்கள் மொத்தம் 5. ஏ, யா. இது ஒரு மொழிக்கு முதலில் வருபவை. மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ. பேசலாமா, தெரியுமோ. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் ஒன்றே ஒன்று தான், ஏ. ஏன், நீதானே அப்படின்ற வார்த்தைகள் எல்லாமே மொழியோட முதலிலும் இறுதியிலும் வருபவை. அகவினா என்பது என்ன? எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. அப்போ இந்த எது, யார், ஏன் இந்த 3 வார்த்தை இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒரு வார்த்தையை தூக்குனா கூட உங்களுக்கு பொருள் தராது. அதுதான் எந்த வினா? அகவினா. அப்போ ஒரு பொருளோட உள்ளடக்கத்தை எதை வச்சு குறிக்குது? இதுதான். இந்த செய்யுளின் பொருள் யாது அப்படின்னா இந்த யாதுன்ற வார்த்தை இல்லைன்னா கூட உங்களுக்கு பொருள் புரியும். ஆனால் அடுத்து பாருங்கள், இவன் யார். அப்போ இந்த யாருன்ற வார்த்தையை எடுத்துட்டிங்கன்னா இவன்ற வார்த்தை மட்டும்தான் இருக்கும். பொருள் தருதா? தராது. பொருள் சுத்தமாகவே தராது. அப்போ சென்டென்ஸை பிரிச்சிங்கன்னா பொருள் தராமல் இருந்துச்சுன்னா சென்டென்ஸை பிரிக்கவே கூடாது. அப்படி பிரித்தா பொருள் தராது. அப்போ இந்த வினா எழுத்துக்களை பிரித்தால் உங்களுக்கு பொருள் கிடையாது. அப்படி வந்தால் அது என்ன வினா? அகவினா. இப்போ கேள்விக்குள்ளே போயிடுவோமா? எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு எழுதப்படும் வினா எழுத்துக்கள் அகவினாக்கள் என அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, ஒரே ஒரு லைன் தான். சொல்லின் அகத்தே இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அகவினா. சொல்லின் அகத்தே இருந்து வரக்கூடிய வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். அப்போ அடுத்து என்னது? புறவினா. அகம்னு ஒன்று இருந்தால் எதிர்ச்சொல் என்ன? புறம். அவனா, அவன் வருவானோ. இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கிலானும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அங்கே பாருங்க, பிரிச்சா பொருள் வராது. அப்படி வரலைன்னா அது அகவினா. பிரிச்சா பொருள் கொடுத்துச்சுன்னா அது புறவினா. இவ்வளோதான், ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு. அங்கே எது யாருன்னு பார்த்தோம். இங்கே என்னது? ஆ, ஓ. இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ அவனா வருவானே. இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா என அழைக்கப்படுகிறது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என் வீடு டேஸ் உள்ளது. என் வீடு அங்கே உள்ளது. இதான் வினா வார்த்தை. என் வீடு அங்கே உள்ளது. தம்பி டேஸ் வா. தம்பி இங்கே வா. தம்பி இங்கே வா. டேஸ், இந்த டேஸ் கொடுத்துருக்க இடத்துல நீங்கள் எதை நிரப்பணும்? இந்த வினா சொற்களை பயன்படுத்தணும். நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? அப்போ பாருங்கள், இது என் வீடு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இங்கே என்ன செஞ்சுருக்காங்க? ஒரு வினா எழுத்தை நீங்கள் ஃபுல் பண்ணுறதுக்காக அதில் டேஸ் எடுத்துருக்காங்க. உங்கள் வீடு எங்கே இருக்குது? எங்கள் வீடு அங்கே இருக்குது. அப்போ அந்த வார்த்தையை அப்படியே வினா சொல்ல மாற்றுங்க. என் வீடு அங்கே உள்ளது. என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? இப்போ இந்த கேள்வியை வச்சு நான் உங்களுக்கு TNPSCல எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு சொல்கிறேன். நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. எங்கே, எது, யாது, எப்படி? அப்போ எது கரெக்டாக பொருள்படும்? எங்கே. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? யார் டேஸ் தெரியுமா? அவர் யார் தெரியுமா? அல்லது யார் அவர் தெரியுமா? அப்போ அந்த இடத்துல எந்த வார்த்தை வரணும்? அவருன்ற வார்த்தை வரணும். யார் அவர் தெரியுமா? இந்த மாதிரி வினையை பயன்படுத்தி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ திருப்பி ஒரு பார்த்துடலாம். என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? அவர் யார் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கரன்சி நோட்டு பணத்தாள். கரன்சி நோட் பணத்தாள். பேங்க் வங்கி, பேங்க்னா வங்கி. செக்கு காசோலை. டிமாண்டு டிராஃப்ட் வரைவோலை. கரன்சி நோட்டு பணத்தாள், பேங்க் வங்கி, செக்கு காசோலை, டிமாண்டு டிராஃப்ட் வரைவோலை. இது பக்க நம்பர் 60வது பக்கத்தில் இருக்குது. டிஜிட்டல் மின்னணு மையம். டிஜிட்டல் மின்னணு மையம். டெபிட் கார்டு பற்று அட்டை. டெபிட் கார்டு பற்று அட்டை. கிரெடிட் கார்டு கடன் அட்டை. கிரெடிட்னா கடன், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு குழப்பம். டெபிட்னா பற்று, கிரெடிட்னா கடன். டெபிட் கார்டு பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். இ காமர்ஸ் மின்னணு வணிகம். இ காமர்ஸ் மின்னணு வணிகம். ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். கிரெடிட் கார்டு கடன் அட்டை. டெபிட் கார்டு பற்று அட்டை. டிஜிட்டல் மின்னணு மையம்.